அண்ணா உங்கள் பேர் என்ன பேருண்ணே?
என் பேர் கணேசன்.
கணேசனா. என்ன வேலை பார்க்குறீங்க?
கூலி வேலை தான்.
கூலி வேலை தான். அருவாளோட கிளம்பிட்டீங்க, கொடுங்க பார்க்கலாம்.
ஆடு ஓட்ட போகிறேன்.
ரொம்ப பதமாக இருக்கு
ஆமாம், குழாய் வெட்டிடுறது.
கொலை வெட்டுறதுக்கு. எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
அது பத்து முப்பது ஆடு இருக்குது.
முப்பது ஆடு. ஆ, கெடா இருக்கா?
கிடாயெல்லாம் இருக்குது.
இது
இது வந்து கோழி கவுக்கிறதுக்காட்டி குட்டியும் கவுத்துக்கலாம்.
ம் ஆட்டுக்குட்டி உள்ள அடைச்சி வைப்பீங்க.
அடைச்சிக்கலாம், கவுத்து வச்சுக்கலாம்.
இல்லை வெளியில் ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த பனை ஓலையிலே பின்னி பெருசாக அப்படியே வச்சுப்பாங்க, ஒரு சாரம் மாதிரி.
ஆமாம், அதுவும் க குட்டி கவுக்கிறதுக்கு இதுவும் குட்டியை கவுத்துக்கலாம், கோழியும் கவுத்துக்கலாம்.
ம் ம் இது என்ன குச்சியில் தயார் பண்ணுறீங்க?
பூலாங்குச்சி, வேறு இது
ம் இந்த இது
இது மூஞ்சி குச்சி மாதிரியான அது மூங்கில்ல, அது மூஞ்சி மாதிரியே தான் இருக்காது.
மூங்கில் தான். ஆ, ஆனால் மூங்கில் கிடையாது.
அது அறுத்து அப்படியே ரெண்டாக கிழிச்சு குட்டியை பிடிக்கணும்.
ம் ம் இது பூலாங்குச்சி தானா?
ஆமாம், இது பூலாங்குச்சி. இது இது நொச்சி குச்சி பண்ணலாம்.
இல்லை நொச்சி குச்சியில் பண்ணுவாங்களா?
இந்தா வெட்டி போட்டுக்கணும்ல, அதையும் பண்ணலாம்.
ம் ம் அதுலேயும் பண்ணுவீங்க.
ரெண்டாக கிழிச்சு அப்படியே பிளந்து அப்படியே கட்டிக்கலாம்.
ஆ, இல்லை காட்டு வேலைக்கெல்லாம் போவீங்களா நீங்கள்?
காட்டு வேலைக்கும் போவோம், எல்லா வேலைக்கும் போவோம்.
சம்பளம் எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
இப்போ முந்நூறுரூவா தராங்க, முந்நூற்றம்பது ரூபா தராங்க.
உங்களுக்கு நூறு நாள் வேலை இருக்கா இங்கே?
நூறு நாள் இருக்குது, போவோம்.
நூறு நாள் வேலை இருக்கு. அது எந்த பஞ்சாயத்தில் வருது இந்த கிராமம்?
இது சித்தூர் தான் அது. அது எந்த பஞ்சாயத்து? அது சித்தூர் பஞ்சாயத்தியா?
சித்திரை பஞ்சாயத்து.
இது சித்திரை பஞ்சாயத்தோட சேர்ந்ததா?
ஆமாம்.
உங்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் தெரியுமா?
அது தெரியாது, நான் வந்து வெளியூர்.
இங்கே வந்துருக்கீங்க.
ஆமாம், இங்கே வந்துருக்கு.
ம் ஓ, இங்கே வேறு எத்தனை மக்கள் இங்கே இருக்காங்க? இங்கே குடும்பம் எத்தனை குடும்பம் இருக்குன்னு தெரியுமா?
ஒரு அஞ்சாறு குடும்பம் இருக்காங்க. அஞ்சு ஆறு குடும்பம் இருக்காங்க.
ம் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஏன்னா ஊருக்குள்ளே நல்லா காற்று இல்லை, மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கோம், கொரோனா வந்துருச்சு.
ஆமாம், மாசு போட்டதுனால இங்கே அவுட்டரில் இருக்கனால நல்லா இருக்குது.
இங்கே கொரோனா வந்து பாதிப்பெல்லாம் இங்கே எதுவும் இருக்கா?
பாதிப்புலாம் இல்லை, கிடையாது.
கிடையாது. ம் உண்மையிலேயே வந்து இந்தாங்க அருவா நல்லா இருக்குது. ஒரு இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தான் வந்து இன்பமான வாழ்க்கையாக இருக்கும்.
அதே நல்லா.
நல்லா காற்று இருக்குது, இயற்கையான இடம் இருக்குது, கும்பிட்றதுக்கு சாமி இருக்குது, குடிக்க தண்ணி இருக்குது, விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது, ஆடு மாடு கோழி குஞ்சு
ஆமாம், சாமி. ஆமாம், இடம் இருக்குது.
தண்ணியெல்லாம் இங்கே நாங்கள் குளத்தடிக்கெல்லாம் போய்
அனைத்தையும் வச்சு வள வளர்க்குறீங்க.
எல்லாமே செவ செவதி அது.
நல்லா இருக்குது, வசதி தான்.
ஆமாம், என்ன
அந்த தோப்புல
ஆனால் நமக்கு வந்து இந்த சாலை வசதி, அந்த போக்குவரத்து வசதி, கரண்ட் வசதி
கொஞ்சம்
பூரா சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும்.
இது இல்லாமல் இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா வசதியானது, நல்லா பிடிச்சிருக்கு. கொஞ்சம் தண்ணி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
தண்ணி க கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்,
இங்கே அந்த குடவனாறுன்னு ஒரு ஆறு இருக்கா? ஆறு மேலேருந்து வர ஆறு,
ஆறு வந்து அங்கே ஆற்றுக்குள்ளே இருக்குங்க.
அந்த ஆறு பேர் என்ன பேருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியாதுங்க.
துருவனார்.
குடவனாறு.
ஆ, துருவூர் துரு துருவனார்.
ஆ, தண்ணி வருதா?
தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது.
தண்ணி வந்த நேரமும் மாறுது மாறாது.
மாறாது.
இந்த வாய்க்கால் தான்
தண்ணி எங்கேருந்து எடுத்து வரீங்க குடிக்க?
இப்போ இந்த தோப்பில் போய் எடுத்து வரோம்.
இந்த நீராந்தோட்டில்
இந்த தோப்பில் வேறு தோ போர் போட்டிருக்காங்களா, அதுலேருந்து எடுத்து வரீங்க.
ஆமாம், ஆ, அங்கே போய் தொட்டியில் போய் எடுத்து வரோம்.
பெருக்கிட்டு இருக்காங்க.
எப்போ விவசாயமெல்லாம் எப்போ விதைக்க ஆரம்பிப்பீங்க?
ஆடி மாதம்.
ஆடியில்
இப்போ ஆடி மாதம் தானே விதைச்சிட்டிங்களா?
ஆமாம், மா விதைக்கெல்லாம் மழை இல்லாமல் கிடக்கு.
மழை இல்லை,
மழை இல்லையா?
ம்,
ஏன் இல்லை?
மழை பெஞ்சால் தானே வைக்கலாம்.
பேஞ்சாத்தானே விதைக்கலாம்.
இருக்கிற மரத்தை பூரா வெட்டினா எப்படி மழை பெய்யும்? ஆ, இயற்கையை வேண்டிக்கிறோம்.
இந்த பத்து வருஷமாக இந்த ஏரியாவில் மழை பெய்யறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பத்து வருஷமாக.
ம். முன்னாலெல்லாம் இந்த ம இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசுமையாக இருந்திருக்கும்.
ஆமாம்.
இப்போ அங்கங்கே மரங்கள்லாம் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது, குறைஞ்ச மாதிரி இருக்கு.
மரம் காட்டுற மரம் காட்டுற மரம் இல்லை, ஸ்டேட்டில் மரம் இல்லை.
ம். மரம் இல்லை, அதனால மழை இல்லை.
ஆமாம் ஆமாம்
மழைனாலும் தண்ணி இல்லை. தண்ணி இல்லாதனால விவசாயம் இல்லை.
ஆமாம்
விவசாயம் இல்லாதனால வேலை வாய்ப்பு இல்லை.
ஆமாம்.
வேலை வாய்ப்பு இல்லைன்னா காசு இருக்காது.
காசு
அப்புறம் பசை ப பட்னி எல்லாம் வந்துடும், பஞ்சம் எல்லாமே வந்துடும்.
எங்களுக்கு பட்டினிலாம் வராது.
அதனால் இயற்கையாக நம்ம இங்கே இல்லை, ஊருக்குள்ளே கஷ்டப்பட்டுட்டு
ஆ ஆமாம்
ஊருக்குள்ள எல்லாம்
இருக்காங்க.
ஆமாம்.
சொல்கிறாப்புல.
ம். ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ
நிறையா உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறையா கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு.
சரி.
சரிங்க
சரியா? உங்கள் நல்ல எண்ணங்களும் சிந்தனையும் வெற்றி அடைய வாழ்த்துகிறேன். Tamil Village Tv சார்பாக நன்றி.
சரிங்க.